சிவாய நம. K T S நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு கடல் நுரை விநாயகர். நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், கடல் நுரையில விநாயகரா அப்படின்ட்டு இல்லைங்களா? நம்ம வந்து களிமண்ல பார்த்துருக்கோம், பஞ்ச லோகங்கள்ல பார்த்துருக்கோம், அப்புறமா மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி நிறைய விநாயகர் பார்த்துருக்கோம். ஆனா கடல் நுரையில செய்யப்பட்ட விநாயகர் நம்ம கேள்விப்படுறது ரொம்ப ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கு இல்லைங்களா? இந்த விநாயகரை பத்தி இப்போ நாம பார்க்கலாம். இந்த விநாயகரை பார்க்கணும்னா நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவலஞ்சுழி அப்படின்ற ஊர்ல இந்த விநாயகர் இருக்கிறார். இவர் வந்து ரொம்ப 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 பழமை வாய்ந்த விநாயகர். ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்பை கயிறான் வச்சு அமிர்தம் கடையும் பொழுது நஞ்சு வந்துச்சு. அப்போ அந்த நஞ்சு வந்ததை பார்த்துட்டு எல்லாரும் போய், தேவர்கள் எல்லாரும் போய் எம்பெருமான் ஈசன் கிட்ட முறையிட்டாங்க. அப்பா, நாங்க இந்த மாதிரி பாற்கடலை கடையும் பொழுது நஞ்சு வெளி வந்திருக்கு, நீங்க தான் என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ எம்பெருமான் ஈசன் கேட்டார், நீங்கள் விநாயகரை வழிபட்டீர்களா அப்படின்னுட்டு. நாங்கள் விநாயகரை வழிபடவில்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. எந்த ஒரு காரியமா நாம செஞ்சாலும் முதல் முதல்ல நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு தான் அந்த காரியத்தை நாம ஆரம்பிக்கணும். அப்பொழுதுதான் அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இல்லைங்களா? விநாயகரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சுலபம். மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் வந்து விரதம் இருக்கணும், ரொம்ப இதுவெல்லாம் இருக்கு, ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு. ஆனா விநாயகரை ரொம்ப ரொம்ப ஈஸியா வழிபடலாம். சாணத்தை எடுத்து பு பிடிச்சி அதுக்கு ஒரு திருநீர் வச்சா போதும் விநாயகர். அதே மாதிரி மண்ணால கூட விநாயகர் செய்யறாங்க. விநாயகரை எப்படி வேணாலும் செய்யலாம், மஞ்சளால செய்யலாம், எப்படி வேணாலும் நம்ம நினைச்ச இடத்துல விநாயகரை நாம உருவாக்க முடியும். நினைச்ச இடத்துல நாம விநாயகரை வழிபடலாம். ஒரு சில தெய்வங்கள்ல வீட்டுல தான் வழிபடணும், இல்லைன்னா ஆலயத்துல தான் போய் வழிபடணுன்ற விதிமுறைகள்லாம் இருக்கு. ஆனா விநாயகருக்கு அப்படி கிடையாது. எந்த இடத்துல வேணாலும் எப்படி வேணாலும் நாம விநாயகரை வழிபடலாம். அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, பாற்கடலை கடையும் போது அமிர்தம் வந்தபோது ஈசன் கிட்ட போய் முறையிடும் போது ஈசன் கேட்கும் பொழுது விநாயகரை வழிபட்டீர்களான்னு கேட்கும் பொழுது அவர்கள் நாங்கள் வழிபடவில்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்பனா நீங்க முதல்ல விநாயகரை வழிபடுங்கள் அப்புறமா அப்படின்னுட்டு எம்பெருமான் ஈசன் சொன்னார். இப்போ அந்த விநாயகரை வழிபட்டு செஞ்சிருந்தா நஞ்சு வந்தே இருக்காது. அவர்கள் விநாயகரை மறந்து விட்டார்கள். அமிர்தம் குடிக்கணும்ன்ற ஒரு ஆவல்னால அவர்கள் விநாயகரை மறந்துட்டாங்க. சரி, பெருமான் ஈசன் சொன்ன தொட்டு விநாயகரை வழிபடலாம் நினைக்கும் பொழுது அங்க ஒண்ணுமே இல்லை. கடல், கடல்ல என்ன கிடக்கும்? மஞ்சள் கிடைக்குமா? இல்ல சாணம் கிடைக்குமா? என்ன கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது இல்லைங்களா? வெறும் கடல் நுரை தான். அந்த கடல் நுரைய வச்சு விநாயகர் செஞ்சு வழிபட்டாங்க. அந்த கடல் நுரை விநாயகர் தான் இவர். அப்பனா பார்த்துக்கங்களேன், எத்தனை வருஷம் பழமையான விநாயகர்ன்ட்டு நாம தெரிஞ்சுக்கணும். அவ்வளவு வருஷ பழமையான விநாயகர் இவர். இவரை நம்ம வழிபடணும்னா சுத்தி வந்து மரத்தால் ஆன கதவுகள் இருக்கும். அந்த மரத்தால் ஆன கதவுகளை நடுவுல தான் நாம அந்த விநாயகரை பார்க்க முடியும். அந்த விநாயகரை நாம தொட முடியாது. அவருக்கு பச்சை கற்பூரத்தை தூளாக்கி அவர் மேல கைப்படாமல் தூவுவார்கள். அவருக்கு அபிஷேகம் கிடையாது, புஷ்பம் சாத்த முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அவரை கை தொடாமல் தான் அந்த விநாயகரை வழிபட வேண்டும். அப்புறமா அவருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருப்பதனால் அவரை வெள்ளை நிற விநாயகர் அப்படின்னு நாம அழைக்கிறாங்க. கௌதம முனிவர் சாபத்துக்கு ஆளான இந்திரன் நிறைய சிவதலங்களை வழிபடுவதற்காக சிவத்தலங்களுக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்க இருக்கிற ஸ்வேத விநாயகரை ஒரு பெட்டிக்குள்ள வச்சிட்டு அவரு வந்துட்டு இருக்கிறாராம். அப்போ அந்த ஸ்வேத விநாயகர் அங்கேயே தங்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சாம். அப்போ வந்து சிவபெருமானும் ஒரு சிறு சிறுவன் போல வந்தாராம். வந்து அந்த முனிவர் கிட்ட நிற்கும் பொழுது அந்த முனிவர் சொன்னாராம், நான் சிவாலயங்களை தரிசிப்பதற்காக நான் செல்றேன், நான் போயிட்டு வர வரைக்கும் இந்த பெட்டியை நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நான் சிவாலயங்கள் எல்லாம் போய் தரிசிச்சுட்டு வரேன், அது வரைக்கும் நீ இந்த பெட்டியை பத்திரமா பார்த்துக்கோன்னு அந்த சிறுவன் கிட்ட கொடுத்துட்டு அவரு போறாராம். சிறுவனா வந்த எம்பெருமான் என்ன பண்ணிருக்காரு, அந்த பெட்டியை பலிபீடத்து அடியில வச்சிட்டாராம். வச்சுட்டு போயிட்டாராம். அப்போ அந்த முனிவர் வந்து பார்க்கும் பொழுது அந்த பெட்டியை தூக்குறாராம், எடுக்கவே முடியலையா. அதை பார்த்துட்டு விநாயகர் இங்கேயே தங்கிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு விட்டுட்டு போயிடுறாராம். இந்த கோவில்ல கருங்கல்லால் ஆன ஜன்னல் மாதிரி இருக்கும். அந்த ஜன்னல் வழிக்காதான் நாம இந்த விநாயகரை தரிசிக்க முடியும். அவரை தொட்டு வழிபட முடியாது. மகாவிஷ்ணுவின் கண்களிலிருந்து தோன்றிய கமலாம்பாளையும் பிரம்மாவின் வாக்கிலிருந்து தோன்றிய வாணியையும் இவர் மனம் முடித்ததால் இந்த கோவிலுக்கு வருபவர்களுக்கு திருமண தடை நீங்கும்.
இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த விநாயகரை நாமும் சென்று வழிபடுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.